வணக்கம் Anthonyin Alapparagal. இன்னைக்கு நம்ம என்ன கையில் வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நண்டு. அவ்வளவுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான என்னன்றா கிராப், இது Blue crab.
Blue crab. Blue crab.
Blue crab நண்டு வச்சுருக்கோம். அந்த நண்டை போகிறதையும் நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா செம்மையாக நல்லா கிரேவி வச்சு பயங்கரமாக நான் சாப்பிட போகிறோம் அந்த நண்டை வச்சு. வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி வைக்கிறதுக்காக நம்ம இந்த நண்டை எல்லாத்தையும் உடச்சி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோன்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நண்டு ஓட்டை கிளப்பி இந்த மாதிரி இதையும் பிச்சு பூச்சி இந்த மாதிரி உடச்சி நண்டு க்ளீன் பண்ண தெரியாதவங்க பார்த்துக்கிறீங்க, உங்களுக்கு நல்லா யூஸாக இருக்கும். இப்படி உடச்சிடணும். ஆனால் எனக்கு ரத்தம் வந்தது எனக்கு
இந்த அனுப்புவோம் அனுப்புவோம் அனுப்புவோம்.
தவளை தன் வாயில கிடப்பு.
இந்த கழுவி அவ்வளோதான். நண்டை சூப்பராக நம்ம கழுவி எடுத்துட்டோம். இப்போ வந்து கிரேவி வைக்கிறோம்.
செல்லு எவ்வளோக்கு நம்ம ஆட்டம் வைக்கிறோம் அவ்வளோக்கு வீடியோ சூப்பராக இருக்கும்.
ஒரு 2-3 வெங்காயத்தை நீள நீளமாகவும் ஒரு 2 வெங்காயத்தை குட்டி குட்டியாக வெட்டிக்கிறோம். ஏன்னா சின்ன வெங்காயம் போடணும் கொஞ்சம். ஆனால் எங்கள் மூக்கிய ஊரில் எங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடைக்கல. அதனால
இந்த கத்தி
ஏன்
யாராச்சும் அடிக்கணும்னா
ஓகே, அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சுட்டா நம்ம கிரேவி வச்சிடலாம். பொரிக்க வச்சு வச்சுக்கோங்க.
பெரிய பொறுப்பு.
பெரிய பொரிக்க சட்டி, பொரிக்கான் சட்டி. சட்டி காய்ஞ்சிட்டு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இங்க எல்லாத்தையும் வச்சுட்டு போறாம.
சூடாயிட்டு சோம்பு, கொஞ்சம் போல கருவேப்பிலை, வெட்டி வச்ச வெங்காயம், வெங்காயம் நல்லா மசியட்டும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு தக்காளி, வெட்டி வச்ச தக்காளி.
இந்த ஆப்ஷன் ஷார்ட் ரேஞ்சு ஒரு லாங் ரேஞ்சு, ஷார்ட் ரேஞ்சு ஒரு லாங் ரேஞ்சு, ரெண்டு கிலோ மாற்றி.
அவர் தான் கேமராமேன்ல பிடிக்கும்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மல்லிப்பொடி, சீரகப்பொடி, மஞ்சள் பொடி, மிளகா பொடி எல்லாம் போட போகிறோம். நல்லா மசாலா வேகட்டும். உப்பு எடுத்துட்டா வெள்ளை. பார்த்தீங்கன்னா நண்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம்.
பேச மாட்டேன்னு சொல்லு.
நல்லா மசாலா வந்து தண்ணி பிரிஞ்சு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கழுவி வச்சிருக்க நண்டை போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். ஏன்னா நண்டு தண்ணி விடும், அதனால கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். புரியுதா?
நண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி அப்படியே ஒரு கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி அந்த மாதிரிக்கெல்லாம் இந்த மாதிரி நண்டு கிரேவி வச்சு சாப்பிடலாம். பக்காவாக இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட். பார்த்தீங்கன்னா அடுத்து கொஞ்சோண்டு மிளகு பொடி.
வச்சு அப்படி பண்ண.
அவனுக்கு அழகா சாப்பாடு வேலை முடிஞ்சிட்டு இந்த பாத்தீங்கன்னா நம்ம நண்டு வறுவல் வச்சோம் கிரேவி. இங்க பாத்தீங்கன்னா இது ஜெஸ்கிரீன் வச்ச நண்டு குழம்பு நல்லா கத்தரிக்காய் போட்டு வச்சிருக்காங்க. உண்மையா டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா நண்டு குழம்புல கத்தரிக்காய் போட்டு வச்சா உண்மையா வார்த்தை அதுக்கு ஈடே கிடையாது, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். நம்ம நல்லா நிறைய குழம்பு ஊற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிரேவியவே நம்ம வந்து சோத்துல விரவி சூப்பராக சாப்பிடலாம். இருந்தாலும் நம்ம வந்து அது குழம்பு ஊற்றியாச்சு.
அது ஒரு தனி கட்டு.
வச்சு ஊர்தாடி வாடி.
போடி போடி போடி.
பயங்கரமா வச்சாச்சு. இதை எப்ப சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஆர்வமாவே இருக்கு. ஆனா கொஞ்சம் சூடா இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல.
அதையும் கழட்டிட்டு போடா.
கொஞ்சம்
சாப்பிட்டியா?
பாத்தீங்கன்னா அம்மா வச்ச நண்டு குழம்பு, சித்தி வச்ச நண்டு கிரேவி, இதுல எல்லாத்தையும் டேஸ்ட் பண்றதுக்காக சியான்சி பாப்பா வந்திருக்காங்க. சூடா இருக்கோ? சித்தி கையில ஆறித்தான் இருந்துச்சு. நண்டு சூடா இருக்கு.
எரும மாடு உனக்கு ஆர்வம்.
அடுத்து நம்மளும் சாப்பிடுவோம். எங்க பாப்பா நானும். எங்க பாப்பாவுக்கு வந்து நண்டு ரொம்ப பிடிக்கும். பாத்தீங்கன்னா அந்த நண்டுக்குள்ள இப்படி விரல விட்டு எடுத்தோம்னா நிறைய சதை வரும். இந்தா, தின்று. குழம்பு அட்டகாசம். நண்டு சாப்பிடலையா? இந்த பாப்பா. இந்தா. பாத்தீங்கன்னா உண்மையாவே குழம்பு வந்து அட்டகாசம். நம்ம நான் வச்ச நண்டு கிரேவி அமர்க்கலாம். என்ன தலைப்படமா இருக்குன்னு வைக்கல.
டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அமோகம் உண்மையாவே. நண்டு வாங்கி ஒரு தடவை இதே மாதிரி நீங்க வச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும் உண்மையாவே. இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சளிலாம் இருக்கிறவங்க நண்டு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், சூப்பரா குணமாகும். இந்த நண்டு சோத்துக்கு சாப்பிடவே செம்ம டேஸ்டா இருக்கு. இந்த மாதிரி வச்சு சப்பாத்தி, இடியப்பம், இட்லி இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டோம்னு வைங்களேன், தோசைக்கெல்லாம் நைட் டைம்ல வச்சு அப்படி சுட சுட சாப்பிட்டோம்னா வேற லெவலா இருக்குங்க. சிஎன்சி என்ன சூப்பரா இருக்கும். நீங்களும் ஒரு தடவையாவது நண்டு வாங்கி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்தோணி அலப்பறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய் சொல்லிடு சியான்சி. பாய்.